வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். பிரான்ஸ் லாக்கூர்நெவ் பகுதியில் தமிழ் இளைஞர் ஒருவர் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். 29 வயதான தனுஷன் என்ற பெயருடைய இளைஞரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். தனுஷன் வாடகை வாகன சாரதியாக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையிலேயே நேற்று அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான காரணம் இன்னும் விசாரணைகளில் தெரியவரவில்லை. விசாரணை தொடர்கின்றது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தனுஷன் மேல் அவ்வாறு சுட்டுக்கொல்ல வேண்டிய அவசியமான எந்த ஒரு முகாந்திரங்களும் இருப்பதாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் முடிவுகள் வரும்போது மீண்டும் நாங்கள் செய்தியில் அறிய தருவோம். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்கள், ஐக்கிய அமெரிக்காவின் சர்வதேச முகவர் அமைப்பு மற்றும் அமெரிக்காவின் திரைசேரி துறை ஆகியவற்றின் அமெரிக்க பிரதிநிதிகள் இன்று அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்ததாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்க் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய நிர்வாகம் குறித்து வாழ்த்து தெரிவித்ததாக அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சந்திப்பில் இலங்கையின் நிர்வாகம், விவசாயம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு ஆகியவற்றில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. அத்துடன் அரசு தலைவர் அனுரகுமாரவுடனான சந்திப்பில் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலுக்கான அமெரிக்க ஆதரவை அமெரிக்க பிரதிநிதிகள் மீண்டும் உறுதிப்படுத்தினர் என்றும், இதன் மூலம் சிவில் சமூகம் மற்றும் தனியார் துறையை ஈடுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டியதாகவும் ஜூலி சங்க் எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதியானது தற்போது ஆட்சி பீடமேறியுள்ள அனுர தலைமையிலான அரசாங்கத்திலும் கிடைக்காது என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி ஆனா அமலநாயகி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அரசு தலைவர் அனுர தான் இன்னுமொரு 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பதற்காக பாதிக்கப்பட்ட எங்களுடைய பிரச்சினைகளை கதைக்காமல் அபிவிருத்தியை நோக்கியே செல்கின்றார். காணாமலாக்கப்பட்டோர்களின் விடயங்கள் சார்பாக அசமந்த போக்குடனே செயற்படுகின்றார். ஆட்சிக்கு வர முன்னர் ஒரு மாதிரியான கருத்தும் ஆட்சி பீடத்தில் ஏறியதன் பிற்பாடு இன்னொரு விதமாகவும் கதைக்கின்றார். சர்வதேச விசாரணைக்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் யுத்த குற்ற ஆதாரங்களை சேகரிக்க இடமளிக்க மாட்டோம் என்பதையும் இந்த அரசு குறிப்பிடுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாகத்தான் எமது உறவுகளை வலிந்து காணாமலாக்கப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த தடை சட்டத்தை நீக்கப் போவதில்லை என உறுதியாகவும் இலங்கை போர்க்குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் தண்டிக்க மாட்டோம் என்றும் புதிய அரசு தலைவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்படியான அரசினால் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இல்லை.
அரசு தலைவர் படிப்படியாகத்தான் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விடயத்தை கையாள முடியும் என்று தமிழ் கட்சிகளுக்கு கதைத்த வேளையில் கூறியுள்ளார். இவர் தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான தந்திரோபாயத்தை மேற்கொள்கின்றார். ஆனால் ஒரு தமிழினமாக ஏமாற்றப்பட்ட இனமாக 15 ஆண்டுகளாக எங்களுடைய உறவுகளை தேடி கண்ணீருடன் அலைந்து கொண்டிருப்பது எந்தவொரு சிங்கள அரசுக்கும் விளங்கப் போவதும் இல்லை, தீர்வு கிடைக்கப் போவதும் இல்லை. இந்த நேரத்தில் இலங்கை அரசு குற்றம் செய்தவர்களை விசாரிக்க மாட்டோம் என உறுதியளித்திருக்கின்றார்கள். எங்களுடைய உறவுகளை இராணுவத்தின் கைகளில் கொடுத்துவிட்டு அவர்களை விசாரிக்க மாட்டோம் என்றால் எங்களுக்கான தீர்வு எங்கே? அது எப்போதுமே கிடைக்கப் போவதும் இல்லை என்பதையே அரசு தலைவர் மறைமுகமாகச் சொல்கின்றார். எங்களுடைய இனம் அழிந்ததற்கு தமிழருக்கு நடந்த கொடுமைக்கும் அனுர அரசு பதில் சொல்லாது என்பதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிக் கொள்கின்றார்கள். எனவே இந்த மாயைக்குள் சர்வதேசமும் மூழ்கி போகாமல் எமக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் 12ஆம் திகதி தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வங்காள விரிகுடாவில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் காலநிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 10ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றதிகார அரசு தலைவர் முறையையும் பயங்கரவாத தடை சட்டத்தையும் நீக்க வேண்டும் என்று சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு வேண்டுகோள் விடுத்துள்ளது. நிறைவேற்றதிகார அரசு தலைவர் முறை காரணமாக சாத்தியமாகியுள்ள எதேச்சதிகார ஆட்சியானது ஜனநாயகம், சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறை உள்ளிட்ட நிறுவனங்களின் சுதந்திரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு தெரிவித்துள்ளது. பயங்கரவாத தடை சட்டமானது இலங்கையில் உள்ள பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை கேலி கூத்தாக்கியுள்ளது. மேலும் சட்டப்பூர்வமான கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதற்கு தொடர்ச்சியான ஆட்சியாளர்கள், தனிநபர்கள், குழுக்கள், நிறுவனங்களுக்கு எதிராக இதனை பயன்படுத்தியுள்ளனர் என சட்டத்தரணிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. பிரஜைகளுக்கு சாதாரணமாக வழங்கப்பட வேண்டிய மனித உரிமை பாதுகாப்புகளை முழுமையாக குறை மதிப்புக்கு உட்படுத்தும் கொடூரமான விதிமுறைகளுக்காக பெயர் போகியுள்ளது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என தெரிவித்துள்ள சட்டத்தரணிகள் கூட்டிணைவு, பயங்கரவாதம் பற்றிய தெளிவற்ற மற்றும் பரந்துபட்ட வரையறைகளின் அடிப்படையில் கைது செய்வதற்கான, காவலில் வைப்பதற்கான அதிகாரங்களை வழங்குகின்றது என்றும் தெரிவித்துள்ளது.
இவ்வாறான அதிகாரங்கள் நீதி ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதில்லை. மேலும் இது பரந்துபட்ட அசாதாரண அரசு தலைவர் அதிகாரங்களையும் வழங்குகின்றது என்று தெரிவித்துள்ள சட்டத்தரணிகள் அமைப்பு, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது மனித உரிமைகளுக்கு மாத்திரமன்றி நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகியவற்றுக்கும் அவசியமானது என தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்காக தொழிலதிபர் எலான் மஸ்க் 2120 கோடி ரூபாய்கள் செலவு செய்ததாக அரசு தலைவர் தேர்தல் பிரச்சார செலவு தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செலவீன விவரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுக் கட்சியின் செனட் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்த குழுக்களுக்கும் தேர்தல் பிரச்சார செயற்பாட்டு நிறுவனங்களுக்கும் பல கோடிகளை எலான் மஸ்க் அள்ளிக் கொடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதி வாரங்களில் மொத்தம் 75 மில்லியன் டாலர்களை அமெரிக்கா பிஎஸ்சிக்கு நன்கொடையாக வழங்கிய அதேவேளை எலான் மஸ்க் 40.5 மில்லியன் டாலர்களை ஸ்விங் ஸ்டேட்களில் செலவு செய்தார். ட்ரம்பின் கொலை முயற்சிக்கு பிறகு உலகின் மிகப்பெரிய பணக்காரர் பென்சில்வேனியாவில் குடியரசுக் கட்சி வேட்பாளருக்கு அதிக அளவில் பிரச்சாரம் செய்வதை காண முடிந்தது. இது குடியரசுக் கட்சி ஆதரவாளர்களின் மையமாக பரவலாக காணப்படுகின்றது. தேர்தல் நாளுக்கு ஒரு வாரத்துக்கு பிறகு நவம்பர் 12ஆம் திகதியன்று எலான் மஸ்க் சுமார் 4 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பிஎஸ்சிக்கு நன்கொடையாக வழங்கினார். தேர்தலுக்கு பிறகு புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் தனியார் கிளப்பான மா ஏலாவோஸில் மாஸ்க் வழக்கமான பார்வையாளராக இருந்து வருகின்றார். கூட்டாட்சி அரசாங்கத்தின் அளவை குறைக்க நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதே நேரத்தில் பல்வேறு பணியாளர் தேர்வுகளையும் பரிந்துரை செய்யப்படுகின்றன. குறிப்பிடத்தக்க வகையில் எலான் மஸ்க் இருண்ட பண நிறுவனங்களுக்கு நிதியளித்ததாகவும் கருதப்படுகின்றது. பாகிஸ்தான் மற்றும் ரஷ்ய அரசுகளுக்கு இடையே சுகாதாரம், வர்த்தகம், தொழிற்துறை ஒத்துழைப்பு, கல்வி உள்ளிட்ட துறைகளை உள்ளடக்கிய 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நேற்று முன்தினம் கையெழுத்தானது. ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி அரசு நடத்துகின்ற ரஷ்ய தொலைக்காட்சியான ரஷ்யா டுடேக்கு பேட்டியளிக்கும் போது ரஷ்யா மற்றும் மத்திய ஆசியாவை இணைக்கும் 7200 கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில் பாதை திட்டத்தில் பாகிஸ்தான் சேர தயாராக இருக்கின்றது என்றார். பாகிஸ்தான் எரிசக்தி அமைச்சர் அவைஸ் அகமது கான் லெகாரி ரஷ்யா டுடேயிடம் கூறும்போது அடுத்த ஆண்டு மார்ச் மாத தொடக்கத்தில் ரஷ்யாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு பொருட்களை கொண்டு செல்லும் சரக்கு ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கும் என்றும் கூறினார். பாகிஸ்தான் மற்றும் ரஷ்ய அரசுகளுக்கு இடையே சுகாதாரம், வர்த்தகம், தொழிற்துறை ஒத்துழைப்பு, கல்வி உள்ளிட்ட துறைகளை உள்ளடக்கிய 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நேற்று முன்தினம் கையெழுத்தானது. இவை இன்றைய Ithazh TNTR செய்திகள். மீண்டும் எமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம். இவை இன்றைய Ithazh TNTR செய்திகள். மீண்டும் எமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.